கிட்டத்தட்ட ஒரு எட்டு பாடல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னூத்தி எண்பத்தி மூணுல இருந்து நானூத்தி பதினொன்னு, பதினெட்டு ஒரு எட்டு, பதினொன்னு
அது ஒரு பதினொன்று, பதினெட்டு, பதினெட்டு ஒரு பதினொன்று, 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 பதினொன்று ஒரு எட்டு, பத்தொன்பது பாடல்.
எட்டு பத்தொன்பது பாடல்.
எட்டு ஒரு பத்தொன்பது, இருபத்தி ஏழு பாடல் வரும்.
இப்பொழுது ஒரு சுருக்கமான செய்தி, ஏயர்கோன் கலிக்காம நாயனார் பற்றிய ஒரு சுருக்கமான செய்தியை நாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு திருப்புங்கூரிலே ஏயர்கோன் கலிக்காம நாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் இருவரும் சென்று அந்த இறைவனை எந்த பதிகம் பாடி வணங்கினார் என்று நாம் அந்த பதிகத்தையும் பாடி வணங்குவோம். இப்பொழுது ஏயர்கோன் கலிக்காம நாயனார் திருப்பெருமங்கலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலத்திலே அவதாரம் செய்கிறார். அந்த தலத்திலே சேனாதிபதி குடி என்று சொல்லக்கூடிய அந்த அரசர் பரம்பரை குடியிலே அவர் தோன்றி பல வளங்களை எல்லாம் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான நேரத்திலே திருப்புங்கூரிலே இருக்கக்கூடிய பெருமானை தினமும் வழிபட்டு வழிபட்டு அந்த திருக்கோயிலுக்கு தொண்டு செய்கிறார். அப்படி தொண்டு செய்வது இவர் மட்டுமல்ல, இவருடைய தந்தையார், இவர் தந்தையாருக்கு தந்தையார், இந்த தந்தையார் கூட்டமெல்லாம் அந்த திருப்புங்கூர் திரு திரு ஆலயத்திலே திரு கோயிலிலே திருத்தொண்டு செய்த அந்த பெருமையை சேர்த்தவர் நம்முடைய ஏயர்கோன் பெருமான். இவர் சுந்தரர் பெருமானுக்கு நட்பு ஆக வேண்டும். இவர் சுந்தரர் பெருமானுடைய நட்பு எப்படி கிடைக்க வேண்டும் என்பது இறைவன் தீர்மானம் செய்கிறார். தல யாத்திரையாக திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒவ்வொரு பதிகமாக பாடி பாடி செல்கிறார். திருவாரூரிலே பரவை நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு திரு ஒற்றியூரிலே சங்கிலி நாச்சியாரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட பிறகு பரவை நாச்சியார் அவரை சேர்க்கல, வீட்டுக்குள்ளேயே சேர்க்கல. உடனே அவருடைய அடியார்கள்லாம் போய் சமாதானப்படுத்துகிறார்கள். அந்த அம்மையார் கேட்கல. அதன் பிறகு அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் எல்லாம் சென்று அம்மையாரை சமாதானப்படுத்துகிறார்கள். அம்மையார் ஒரே வார்த்தை சொன்னாங்க, அவ பத்தி பேச்சு எடுத்தீங்கன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு. எல்லாம் துண்டகானம் துணிய காணம்னு ஓடிட்டாங்க. இதை சுந்தரமூர்த்தி சாமிகிட்ட வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ, நான் இந்த பரவியாருடைய உறவை நான் இப்படி கெடுத்து கொண்டேனே என்று நேரா போய் புற்றிடம் கொண்ட சாமி இடத்துல போய் முறையீடு செய்கிறார். அப்படி முறையீடு செய்கின்ற பொழுது வேற வழி இல்லாம அங்க இருக்கக்கூடிய தியாகேச பெருமானே, வீதி விடங்க பெருமானே அந்த பரியா பறவையாரிடத்திலே தூது செல்கிறார். இது ஒரு இரவு நேரம். இந்த இரவு நேரத்திலே பரவையாரிடத்திலே இறைவன் தூது சென்றதை ஏயர்கோன் கலிக்காமனார் கொஞ்சம் கூட விரும்பவில்லை. தேவர்களுடைய தலைவன் இந்திரன், பிரம்மா, திருமால் இவர்களெல்லாம் தேடி கிடைக்காத பெருமான், அப்படிப்பட்ட பெருமான் எப்படி இந்த வன்தொண்டன் சுந்தரன் இப்படி ஒரு இரவு நேரத்திலே அவருடைய பாதம் நோவ அவரை தூது அனுப்பலாம் என்று அந்த ஏயர்கோன் கலிக்காமனாருக்கு மிகுந்த கோபம் ஏற்படுகிறது. அந்த கோபத்திலே இப்படிப்பட்ட தொண்டனை நான் பார்ப்பதே பாவம் என்று ஒரு சபதம் செய்கிறார். அப்படி சபதம் செய்தது மட்டுமல்ல, அந்த சபதத்தினாலே ஏயர்கோன் கலிக்காம நாயனார் இனி சுந்தரருடைய உறவை நாம் பெறவே கூடாது என்று அனைவரிடத்திலும் சொல்லி அவரை தூற்றுகிறார். இந்த செய்தியானது சுந்தரர் பெருமானுக்கு எட்டுகிறது. உடனே சுந்தரர் பெருமான், ஐயோ, என்னால ஒரு அடியார் இப்படி மன வருத்தம் அடைந்து விட்டாரே, அதற்கு நான் என்ன செய்வேன் என்று அங்கே இருக்கக்கூடிய திருவாரூர் தியாகேச பெருமானிடத்திலே முறையீடு செய்கிறார். அப்பொழுது அந்த தியாகேசர்
இது மாதிரி
அப்பொழுது தியாகேசர் அவரிடத்திலே இதற்கு என்ன வழி என்று கேட்கின்ற பொழுது அவருடைய நட்பை பெற்றுத் தருமாறு சுந்தரர் பெருமான் கேட்கிறார். அப்பொழுது பெருமான் என்ன செய்வார் என்று யாருக்கும் தெரியாது. அவர் வழி வழியா அந்த தந்தையாரெல்லாம் சிவத்தொண்டு செய்கிறவர். அப்படி சிவ பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏயர்கோன் கலிக்காமனாருக்கு ஒரு சூளை நோயை கொடுக்கிறார். ஆட்கொள்வதற்கு தான். நாவுக்கரசருக்கு சூளை நோய் கொடுத்தார். நாவுக்கரசருக்கு சூளை நோய் கொடுத்தது எப்படி இருந்ததுன்னு நாவுக்கரசர் சொல்றாரு. யம வயிற்றுக்குள்ள பூந்து அந்த ஆயுதம் தண்டாயுதத்தினாலே ஓங்கி ஓங்கி அடிப்பது போல இருந்ததா அந்த வயிற்று வலி. அப்படி கொடுத்து நாவுக்கரசர் பெருமானை ஆட்கொண்டார். அதே போல ஏயர்கோன் கலிக்காம நாயனாரையும் சுந்தரரையும் சேர்ப்பதற்கு அவர் ஒரு சூளை நோயை கொடுக்கிறார். அந்த சூளை நோய் எப்படி இருந்தது என்பது சேக்கிழார் பெருமான் சொல்றார். நமக்கெல்லாம் ஒரு நோய் வந்துச்சுன்னா டாக்டர் கிட்ட போவோம், போய் ஸ்கேன் எடுத்து பார்ப்போம், அதுக்கப்புறம் டாக்டர் இப்படி இருக்குன்னு சொல்லுவார். ஆனா ஏயர்கோன் கலிக்காமனாருக்கு வந்த சூளை நோய் எப்படி இருந்ததா, ஒரு பழுக்க காய்ச்சிய வேல், சூடான வேலு உள்ள போய் சுத்திக்கிட்டே இருக்கும். அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த வயிற்று வலி, அந்த சூளை நோய் எப்படி இருக்கும் பாருங்க. இத சேக்கிழார் பெருமான் ஸ்கேன் பண்ணி நமக்கு சொல்றாரு. அவர் பாடல்ல சொல்றார், அனல் கோள் வேல் சூளை நோய் அப்படின்னு சொல்றார். இப்படிப்பட்ட சூளை நோயை கொடுத்த பெருமான் அவரு கனவுல போய் சொல்றாரு, அப்பா உனக்கு வந்திருக்கிற இந்த சூளை நோயை வன் தொண்டன் வந்து உனக்கு தீர்த்தாளுடைய வேற யாராலையும் தீர்க்க முடியாதுன்னு சொல்றாரு.
இப்படி இவர்கிட்ட சொல்லிட்டு நேரா போயிட்டு சுந்தரர்கிட்ட சொல்றாரு, சுந்தரா, ஏயர்கோன் வந்து ரொம்ப சூளை நோயில ரொம்ப தவியா தவிச்சிட்டு இருக்கிறாரு, நீ போய் அவருக்கு நல்ல குணப்படுத்துன்னு அவருக்கு போய் ஒரு தகவல் சொல்றாரு. சுந்தரர் பெருமான் அப்படியா, அவருடைய நோயை நான் உடனே தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவாரூர்ல இருந்து புறப்பட்டு திரு பெருமங்கலம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வர்றாரு. இவர் புறப்பட்டு வர்றாரு. இந்த மாதிரி சாமி சொல்லிட்டாரு, டாக்டர் மாதிரி வர்றாரு சுந்தரரு, அவர் நோயை தீர்ப்பாருன்னு. இவர் பேசாம தீர்த்துக்கிட்டா, ஐயோ சாமி நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. இதுல ஒரு சிறப்பு கருத்து என்ன என்றால், சிவ அபராதம் சிவ நிந்தனை பெற்றவர்களுக்கு சிவபெருமான் தான் தீர்வு செய்வார். வேற யாராலையும் அந்த தீர்வு கிடைக்காது. நமக்கு ஒரு சூளை நோய், நமக்கு ஒரு நோய் வந்து விட்டது என்றால் அது பிறரால் தீர்க்கக்கூடிய நோயாக இருந்தால் சீக்கிரமா தீர்ந்துடும். ஆனா நோயே தீரலைன்னா அது ஏதோ சிவபெருமான் போன பிறவியில நாம செய்த அந்த குற்றத்தின் காரணமாக வந்தது, இது இறைவன் மட்டுமே தீர்க்க முடியும் என்று நாம் நம்ப வேண்டும். அப்படி வன் தொண்டரை இவர் பேசியதனாலே அந்த சிவ தொண்டருக்கு அந்த வன்மொழிகளை பேசினதனாலே அது சிவ அபராதமாக கொண்டு சிவபெருமான் அவருக்கு சூளை நோயை கொடுத்து விட்டார். அப்ப கொடுத்தவர் தானே நீக்க முடியும், மத்த யாரும் நீக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த சூளை நோயை சுந்தரன் வந்து தீர்க்க போறான்னு சொன்ன உடனே இவர் ஏற்கனவே கோபத்துல இருக்கிறார் சுந்தரர் மேல. இவர் சொல்றாரு, அப்படி சுந்தரன் வந்து தீர்த்து நான் உயிரோடு வாழ்வதை விட இந்த சூளை நோயோட நான் இந்த உயிரை இந்த உடல்ல இருந்து பிரிச்சிடுறேன் அப்படின்னு தன்னிடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு வாளை எடுத்து அந்த வயிற்றிலே கீறி அந்த குடலெல்லாம் சரியும் வண்ணமாக தன்னுடைய ஆவியை தானே போக்கிக் கொள்ளுகிறார் ஏயர்கோன் கலிக்காமனார். திருவாரூரிலிருந்து சுந்தரர் பெருமான் வேக வேகமா வர்றாரு. இவர்கிட்ட எப்படியாவது நாம போய் அந்த சூளை நோயை தீர்த்து நாம நட்பு கொண்டு வரணும், நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு. உடனே சுந்தரர் வந்து விட்டார் என்று சொன்ன உடனே இவரு கத்தியை கிழிச்சுக்கிட்டு உயிர் துறந்து விட்டார். அந்த நேரம் பார்த்து சுந்தரர் உள்ளே வருகிறார். உள்ளே வந்த உடனே அந்த மனைவியார் அவர்கள் எப்படியோ இந்த சூளை நோயினால நம்ம கணவர் இறந்து விட்டார், நாமும் அவரோடு இறக்க வேண்டும் என்று அந்த தீர்மானம் செய்து உயிர் துறக்க முற்படுகிறார். அப்படி உயிர் துறக்க முற்படுகின்ற பொழுதுதான் சுந்தரர் பெருமான் அந்த வீட்டு வாசலுக்குள்ள நுழைந்து விட்டார் என்று செய்தி வருகிறது. செய்தி வந்த உடனே அந்த அம்மையார் சொல்றாங்க, யாரும் அழக்கூடாது, அவர் முன்னாடி யாரும் இந்த ஏயர்கோன் கலிக்காமனார் இறந்து விட்டார் என்ற ஒரு முகச்சுளிப்பை நீங்க காட்டவே கூடாது என்று அவரை இன்முகத்தோடு பூர்ண பூர்ண கும்ப மரியாதையோடு நல்ல மங்கள மரியாதையோடு அவரை வரவேற்று ஆசனத்திலே அமர்த்தி அவரிடத்திலே அந்த திருவடி பூஜையெல்லாம் செய்து அர்ச்சனை செய்து அவரை மகிழ்விக்கிறார்கள். அப்படி மகிழ்ந்த போது அவர் சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களோடு அந்த ஏயர்கோன் கலிக்காமனார் இல்லாதது எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மையார் ஒரு குறிப்பாக பேசுகின்ற பொழுதுதான் அவர் சொல்றாரு, இல்லை இல்லை, அவரை நான் குணப்படுத்த வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கேன், அதனால நான் அவரை குணப்படுத்தணும், நீங்க அவர் இருக்கிற இடத்துக்கு என்னை கூட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்க அந்த அறைக்கு கொண்டுகின்ற பொழுது குடலெல்லாம் சரிந்து இரத்த வெள்ளத்திலே அவர் உயிர் துறந்த நிலையிலே இருப்பதை கண்டுற்ற அந்த சுந்தரமூர்த்தி நாயனார், ஐயோ இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வதற்கு நான் காரணமாகிவிட்டேனே என்று அந்த குற்ற உணர்ச்சியோடு நானும் அவர் முன்னே நான் உயிர் துறப்பேன் என்று அந்த உரை அந்த குருவாளை எடுத்து பிடிக்கிறார். அவ்வளவுதான். பிடித்த உடனே ஏயர்கோன் கலிக்காமனார் உயிர் பெற்று எழுகிறார். இது இறைவனுடைய செயல். உயிர் பெற்று எழுந்த உடனே இருவரும் அவருடைய மலர் தாள்களிலே வணங்கி மகிழ்ந்து இருவரும் புல் அதாவது மெய் சிலிர்க்க பெரு நட்போடு அவர்கள் சேர்ந்தார்கள் என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். அப்படி அந்த உயிர் பெற்ற அந்த தன்மையினை சேக்கிழார் பெருமான் நமக்கெல்லாம் காட்டி அந்த இருவரும் சென்று ஒன்றாக திருப்புங்கூர் தலத்திற்கு சென்று அந்த தலத்து பெருமானை வழிபாடு செய்கிறார். எந்த பாடலை பாடி எந்த பதிகத்தை பாடி அவர்கள் வழிபாடு செய்தார்கள் என்பதை அந்த திருப்புங்கூர் பதிகத்தினை நாம் விண்ணப்பம் செய்து நாமும் ஏயர்கோன் கலிக்காம நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார், திருப்புங்கூர் சிவலோகநாதர் இவர்களுடைய அருளை நாம் பெறுவோமாக.